திறமையும் கடின உழைப்பும் எடுத்த காரியத்தில் சாதிக்க வேண்டும் என்ற துடிப்பும் இருந்தால் போதும், எந்த ஒரு காரியத்தையும் வெற்றி பெறலாம். வியாபாரம், வாணிபம், தொழில் தொடங்க முதலீடு இல்லை என்றாலும் முடங்கி விடாதீர்கள். உங்கள் முயற்சியை முதலீட்டாக்கி கொள்ளுங்கள் என்ற உணர்வை உடைய மேசராசி நேயர்களுக்கு குருவினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எவ்வாறு நன்மையும் தீமையும் எப்படி நமக்கு செய்யும் என்ற முகவுரையோடும் முன்னுரையோடும் மேரா மேசராசி நேயர்களுக்கு இப்போது பதிவு செய்வோம். அப்போ முதலீடு, உங்கள் முயற்சியைத்தான் முதலீடாக்கி கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட திறமையும் வலிமையும் வீரமும் தியாகமும் உள்ளம் படைத்த மேசராசி நேயர்களுக்கு குரு எப்படி இருக்கும் பாருங்க. பொதுவா ஒன்பது நவக்கிரக கோள்கள்ல எந்த கிரகத்திற்கு இல்லாத சிறப்பு நம்ம குருவுக்கு உண்டு. குருவுக்கு வந்து எந்த சிறப்பு, எல்லாத்துக்கும் இல்லாத சிறப்பு. ஏன் எல்லா விஷயத்திலும் பாருங்க, என் பொண்ணுக்கு குருபலம் வந்துருச்சா ஜோசியரே, நான் வீடு கட்டுறேன் குருபலம் வேணுமா, நான் ஒரு ஹோட்டல் வைக்க போறேன் குருபலம் வந்துருச்சா, என் குழந்தைகள் பிறக்கணும், எனக்கு குழந்தைகள் பிறக்கணும், திருமணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, குருபலம் வந்துருச்சா. அப்போ யாருமே வேற கேட்க மாட்டாங்க, அந்த குருபலம் எப்படித்தான் கேட்பாங்க. அப்ப குருவிற்கு குரு பார்வை கெடு பலன்களை, அதாவது எந்த லக்னமா இருந்தாலும் சரி, எந்த ராசியா இருந்தாலும் சரி, அந்த குருவுக்கு அந்த குருவுக்குனுடைய பார்வையினால கெடு பலன் எல்லாமே குறையக்கூடிய அனுக்கிரகம் அதிகமாக உண்டு. அது ஒன்று. ஒன்பது நவகிரகத்துல அந்த குருவுக்கு தான் மிக சிறப்பான ஒரு அதீதமான அருள். எனவே தான் குரு வந்து மற்ற கோள்களை காட்டிலும் அதனுடைய கெடுபலனை குறைத்து நற்பலனை நமக்கு கூட்டி கொடுக்கக்கூடிய குணம். அது மட்டுமல்ல, பொருள் செல்வமானாலும் சரி, அருள் செல்வமானாலும் சரி, குழந்தை செல்வமானாலும் சரி, குடும்பத்தை குதூகூலமாக வைப்பதாக இருப்பதாகவும் சரி, எல்லாத்துக்குமே குரு தான். அதனாலதான் பிரகாசமாக இருக்கணும் குரு. அதுக்கு பேர் தான் பிரகஸ்பதி. பொன் நகை பார்த்தீங்களா, தங்கத்திற்கு பொன்னன் என்ற பெயர் உண்டு, புத்திரகாரகன் என்ற பெயரும் உண்டு, திருலோகேசன் என்ற பெயரும் உண்டு. அவருக்கு தான் திருலோகேசன் என்ற பெயரும் உண்டு. அப்ப திருலோகேசன் என்பது அவருக்கு தான், அதுல மாற்று கருத்தே இல்லை.
அப்போ மேசராசிக்கு இப்போ நான் உங்களுக்கு மேசராசியினுடைய குணங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ மேசராசினால் குரு எப்படி இருப்பார்? மேசராசிக்கு ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்குரியவர் குரு வந்து மேசத்துக்கு ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்குரியவர். அப்போ ஒம்பது பாக்கியம், ஒம்பது தகப்பர ஸ்தானம், ஒம்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு வந்து மிக சிறப்பான அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சி தான், வேற எந்த பயிற்சியும் இல்லை, எந்த பயிற்சியும் இல்லைங்கிறது எல்லா சான்றோர் பெருமக்களுக்கும் நேயர்களுக்கும் தெரியும். அப்போ ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்குரியவர், தனுசுக்கும் மீனத்துக்குரியவர், குருவுக்கு நட்பு கிரகம், குருவுக்கு நட்பு கிரகம் இல்லை, குரு மங்கள குருமங்கள யோகத்தை கொடுக்கக்கூடியவர், கெசகேசரி யோகத்தை கொடுக்கக்கூடியவர், சகட யோகத்தை கொடுக்கக்கூடியவர், ஹம்ச யோகத்தை கொடுக்கக்கூடியவர், பார்த்தீங்களா, குருச்சந்திர யோகத்தை கொடுக்கக்கூடியவர், எல்லாமே உங்களுக்கு தான். யாராருக்கு? குருவுக்கு, செவ்வாய்க்கு, சந்திரனுக்கு. அப்போ மேசராசிக்கு குருனுடைய பலன்கள் மிக அதிகமே ஒழிய குறைவு இல்லை, மிக அதிகமே தவிர குறைவு இல்லை. அப்போ குரு செவ்வாயில் இருக்கும். இப்போ ஏற்கனவே இந்த கோச்சாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேசராசியில் இருக்கிறார். அப்போ மேசராசியில் இருக்கும்போது இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் பவர் அதிகம், பதிவு அதிகம், பலன் அதிகம். இது வரலாற்றில் உண்மை, சோதிட சாஸ்திரத்தில் உண்மை. அப்போ குரு அஞ்சு ஏழு ஒம்பது, அப்போ அஞ்சு ஏழு ஒம்பது, அப்போ சிம்மத்தை பார்க்குறாரு, அப்போ துலாமை பார்க்குறாரு, அப்போ தனுசை பார்க்குறாரு. அப்போ அஞ்சு ஏழு ஒம்பது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சுப பலன் தான். ஒரு வருஷம் முடிய போகுது, பறக்கும், பறந்துடும். ஜனவரி, பிப்ரவரி, March, March fast, April fool, May அம்மேன்னு முடிஞ்சு போயிரு. அப்போ குரு அடுத்து போயிடுறாரு, ரிஷபத்துக்கு போயிடுறாரு. எனவே தயவு செய்து மேசராசி நேயர்களுக்கு காலமானா இதுவரையும் காலதாமதம் ஏற்பட்ட திருமண தடையும் புத்திர பாக்கியமும் தொழிலும் விருத்தியும் மிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய வருடமும் சரி, இந்த மாசமும் சரி, நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கொள்ளுங்கள், உங்கள் வயதை பார்த்துக்கொள்ளுங்கள், உங்கள் தசாபுத்தியும் வயதையும் பார்த்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. ஏனென்றால் நட்பு கிரகம் உங்களுக்கு எல்லா யோக பலனுக்கு கூடியவரும் உங்கள் பார்வை பலன் இருக்குது. அப்போ பார்வை பலன் என்பது குருனால என்னாகும்? மேச ராசிக்கு, விருச்சக ராசிக்கு, சிம்ம ராசிக்கு, தனுசு ராசிக்கு, மீன ராசிக்கு, கொஞ்சம் மகர ராசிக்கு, கும்ப ராசிக்கு நற்பலனை கொடுக்கக்கூடியது தான். எனவே தயவு செய்து குரு மேஷ ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் மிக சக்தி வாய்ந்த மிக நற்பலனை கொடுக்கக்கூடிய உயர்ந்த கோள், உயர்ந்த குறிக்கோள்.
இன்னைக்கு ஐஏஎஸ் ஆகணும், இன்னைக்கு நான் டாக்டர் ஆகியே ஆகணும், எந்த செல்லும் நான் பார்க்கக்கூடாதுமா டாடி, எந்த செல்லும் என்கிட்ட கொடுத்துறாதீங்க, அப்படி நான் படிக்கணும், நான் அம்பாசிடராக போகணும், செக்ரட்டரியாக போகணும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும், பெரிய லாயராக போகணும், பச்சை எங்கிலே கையெழுத்து போடணும். அந்த உணர்வுகளை, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாத உணர்ச்சிகளை கொடுக்கக்கூடியது குரு. அந்த காரகத்தன்மை யாருனாலையும் மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட இடம் மேஷம் விருச்சகம். ராசிநாதன் செவ்வாய். அப்போ உங்கள் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கணும், உங்களுக்கு தெரியும். அப்போ ராசிநாதனை பார்த்து கொண்டு கண்டிப்பாக ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்கு குரு உங்கள் வீட்டில் தான் இருக்கிறாரு. அப்போ எப்படி இருக்கும்போது மிக நற்பலனை கொடுக்கக்கூடியாரே தவிர கெடுபலன் அல்ல. அப்போ யாரை வணங்கணும்? குருவுக்கும் குருவாக இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தையர்கள் முதல்ல வணங்குங்க. வருஷப்பிறப்பா, தீபாவளியா, பொங்கலா, முக்கியமான பண்டிகையா, எல்லாத்துக்கும் உங்கள் தாய் தகப்பனை குருவா ஆவகனம் பண்ணி வணங்குங்க. அடுத்து உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களை பாருங்கள், மூத்தவங்களை பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க அனுபவம் ரீதியாக உள்ள அனுபவத்தை சொல்கிறத ஒரு வார்த்தை நூறு வார்த்தைக்கு ஒரு மைனஸ் ஒரு பர்சன்ட் கேளுங்க. காலம் யுகம் அவசர யுகம் அப்படி போய்கிட்டு இருக்குது. முதல்ல குரு வழிபாடு. உங்களுக்கு பிடித்த குரு எந்த குருவாக இருந்தாலும் சரி, அதை நல்லா வழிபாடு பண்ணுங்க. முருகன் வழிபாடு, திருச்செந்தூர் வழிபாடு, திருச்செந்தூர் வழிபாடு, சுவாமிமலை வழிபாடு, இதெல்லாம் பண்ணும் பொழுது அந்த குருனுடைய உங்களுக்கு நன்மையே சொன்ன பார்த்தீங்களா. இப்போ குரு வந்து இப்போ மேகம் மகரத்தில் நீச்சமாகிறாரு, குருபலம் இல்லாமல் இருக்காங்க, குரு நீச்சமாகிறாரு, குருபலம் இல்லாமல் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கு உங்களுக்கு குருனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அப்போ அந்த யோக பலம்லாம் கிடைக்காதுல்ல. அப்போ அந்த யோக பலம் இல்லைன்னா அப்போ அவர் யோகத்தை மெருகிட்டு கொடுக்கணும் இல்லையா, பலவீனத்தை பலமாக்கணும். அப்போ அதுக்கு ஒரு முல்லை மலர் சாத்துங்க, இனிப்பு பதார்த்தம் வாங்கி கொடுங்க, குழந்தைகளுக்கு கல்வி சிலேடு, பென்சில், பேனா, புத்தகங்கள், பை வாங்கி கொடுங்க, யூனிஃபார்ம் வாங்கி கொடுங்க, உணவுப் பொருள் வாங்கி கொடுங்க, எல்லாமே செய்யலாம். எவ்வளோ செய்கிறதுனால தான் நமது இந்திய திருநாட்டில் இதுவரைக்கும் வற்றாத அருட்செல்வமும் பெருச்செல்வமும் நிறைந்து இருக்கின்றது.